Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கேரட்டையும் ஒரு கப் ஜவ்வரிசியும் வச்சு டேஸ்டியான ஸ்வீட் செய்ய போகிறேங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்துக்கலாம், ரெண்டு ஏலக்காய், துருவன கேரட் ஒன்று, பத்து பாதாமை பொடியாக கட் பண்ணிக்கலாம், ரெண்டு கப் சர்க்கரை. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து, நெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்ச பாதாமை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சே ஃப்ரை பண்ணுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் துருவி வச்ச கேரட்டையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கேரட்டுடைய பச்சை வாசனை போக ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஸ்வீட் நல்லா டேஸ்ட்டாக வரும். இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச ஜவ்வரிசி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நெய்யில் ஜவ்வரிசி ஃப்ரை பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசாக ஒயிட்டாக தெரியுங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு கப் ஜவ்வரிசிக்கு ரெண்டு கப் தண்ணியை சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்ச்சே வேக விடுங்க. அப்போ தான் நம்ம ஜவ்வரிசி நல்லா வெந்து சாஃப்டாக வரும். அடிக்கடி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். இப்போ மூடியை போட்டு மூடி மூணு நிமிஷம் அப்படியே வேகட்டும். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம ஜவ்வரிசி நல்லா வெந்து சாஃப்டாக வந்துடுச்சு. தண்ணியும் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு பிஞ்சளவு ஃபுட் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம ஸ்வீட் பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம துருவி வச்ச கேரட்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே அரை கப் தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம கேரட் ஒரு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும்.
இப்போ கேரட் நல்லா குக்காகி நல்லா திக்காகி வந்துடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்வீட்டை கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்குங்க. நம்ம சர்க்கரையை சேர்க்கும்போது நம்ம ஸ்வீட் நல்லா மெல்ட் ஆகி வரும், பயப்பட தேவையில்ல. இது கெட்டிப்பட்டு வந்துடுங்க. இது வேகிற சமயத்தில் ரெண்டு ஏலக்காவை கிள்ளி சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்வீட் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கெட்டாகி வந்துருங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். கடைசியாக நம்ம வறுத்து வச்ச பாதாமியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்வீட் நல்லா திக்காகி வந்துடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி ஸ்வீட் செய்யாமல் இந்த மாதிரி கேரட்டையும் ஜவ்வரிசியும் வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமும் சூப்பராக இருக்குங்க. இந்த கேரட் ஜவ்வரிசி ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.